வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் இயற்கணிதம்ங்கிற சாப்டரில் பயிற்சி 3.18இல் எட்டாவது சம் பார்க்க போகிறோம். எக்ஸ் ஒய்யை தீர்க்க கொடுத்துருக்காங்க. X square y square plus 2 into minus 2 x minus y is equal to 5 8. X ஒய்யை கண்டுபிடிக்க போகிறோம். கொடுத்துருக்க கணக்கு எழுதியாச்சு. இது ரெண்டால் பெருக்க அப்புறம் எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் அப்படியே எழுதியாச்சு. ப்ளஸ் மைனஸ் 4 எக்ஸ் மைனஸ் 2 ஒய், ஓகேவா? Is equal to 5 8. ரெண்டு நிறை ஒரு நிரல், ரெண்டு நிறை ஒரு நிரல், ரெண்டு நிறை ஒரு நிரல். Okay, x square plus into minus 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 4 x is equal to 5 எழுதிக்கலாமா ஃபஸ்ட் ஈக்குவேஷன்? அடுத்தது பாருங்கள், ஒய் ஸ்கொயர் மைனஸ் 2 y is equal to 8. Okay, இந்த ப்ளஸ் 5 இந்த சைடு போகும்போது எப்படி போகும்? Minus 5 is equal to 0. Plus 8 இந்த சைடு போகும்போது எப்படி போகும்? மைனஸ் 8 is equal to 0. பெருக்குனா minus 5 கிடைக்கணும், கூட்டினா மைனஸ் 4 கிடைக்கணும். அப்போ ஓர் அஞ்சு அஞ்சா, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், ஓகேவா? அப்போ பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும்ங்கிறதுனால பெரிய நம்பருக்கு என்ன போட்டுக்கிட்டோம்? மைனஸ் குறி போட்டுக்கிட்டோம். ஓகே, இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் இருக்கா? எக்ஸ் ப்ளஸ் 1ன்னு எழுதிக்கங்க. இங்கே எக்ஸ் இருக்கா? திருப்பி எக்ஸ் மைனஸ் 5. அப்போ ப்ளஸ் 1 சமக்குறிக்கு அப்புறம் போனுச்சுன்னா எப்படி வரும்? மைனஸ் 1. மைனஸ் 5 சமக்குறிக்கு அப்புறம் போனால் எப்படி வந்துடும்? ப்ளஸ் 5. அடுத்தது என்ன கண்டுபிடிச்சோம்? இன்னொரு ஈக்குவேஷன், y square minus 2y minus 8 is equal to 0. பெருக்குனா minus 8, கூட்டினா மைனஸ் 2. இப்போ இரண்டும் ஒரே குறியாக இருந்தால் கூட்டி அதே குறியை போட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இங்கே பாருங்கள், 4 2 8 கிடைக்குதா? இங்கே பெரிய நம்பருக்கு மைனஸ் போட்டால் தான் மைனஸ் 4லேருந்து ப்ளஸ் 2 போயிடுச்சுன்னா மைனஸ் 2 கிடைக்கும். இப்போ மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் கிடச்சிருச்சு பாருங்கள். இங்கே மைனஸ் 4லேருந்து ப்ளஸ் 2 கழிச்சா தான் மைனஸ் 2 கிடைக்கும். ஓகேவா? ரெண்டுத்துக்கும் குறியை கரெக்டாக பார்த்து போடுங்க. அடுத்தது ஒய் மைனஸ் 4 ஒய் ப்ளஸ் 2. மைனஸ் 4 சமக்குறிக்கு அப்புறம் போயிடுச்சுன்னா ப்ளஸ் 4ன்னு போயிடும். ப்ளஸ் 2 சமக்குறிக்கு அப்புறம் போயிடுச்சுன்னா மைனஸ் 2ன்னு போயிடும். ஓகே, எக்ஸுக்கு 2 மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம், ஒய்க்கு 2 மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம். அவ்வளோதாம்மா. Thank you students.